Salem மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள குதிரை வண்டி பேட்டையில் தேநீர் கடை ஒன்றில் நுழைந்த இளைஞர் குடிக்க தேநீர் கேட்டுள்ளார். பார்ப்பதற்கு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல இருந்ததால் அவரை கண்ட கடை ஊழியர் அவரை திட்டியபடியே தலையில் கடுமையாக தாக்கினார். அதில் ரத்தம் சொட்ட சொட்ட மயக்க நிலைக்கு சென்ற இளைஞரை மனிதாபிமானமே இல்லாமல் கடை ஊழியர்கள் விரட்டி அடித்தனர். தலையில் காயம், அதனால் ஏற்பட்ட இரத்த இழப்பு போன்றவற்றால் சாலையில் நடக்கக்கூட முடியாமல் தடுமாறினார் அந்த இளைஞர். இரக்க குணம் கொண்ட சிலர் அவருக்கு தண்ணீர் வாங்கி கொடுத்து சற்று தேற்றினர். அதனால் கடையில் இருந்து சிறிது தூரத்திலேயே நடக்க முடியாமல் அவர் மயங்கி விழுந்தார். அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பெயரில் இளைஞரை மீட்ட ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சிகிச்சைக்காக ஓமலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தேநீர் குடிக்க வந்த இளைஞர் மீது மனிதாபிமானமற்ற முறையில் தாக்கிய கடை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஓமலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.